Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி ஈஸியாக ரொம்ப வேகமாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு டேக்ஸா வச்சுருக்கேன், சின்ன சைஸ் டேக்ஸா. அதில் இரநூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம வந்துட்டு ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வந்துட்டு நான் வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதேவும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ வெங்காயம் கொஞ்சம் வேகமாக வதங்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் வதங்கணுன்னே நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்க டயத்தில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு பட்டை, கிராம்பு, ஏல, பிரியாணி இலை, ஆஃப் லெமன் எடுத்து இதில் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த தண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி வந்து வேக வச்சு எடுக்கிறதுக்காக தான் இந்த தண்ணி. லெமன் சேர்த்த பிறகு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒவ்வொரு அரிசியாக ஒட்டாமல் பிரிஞ்சு வர்றதுக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும் நம்மளுக்கு. இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமாக முன்னாடியே வந்துட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தனி மிளகாத்தூள் சேர்க்குறனால நம்மளுக்கு பிரியாணிக்கு வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ மிளகாத்தூளும் நம்ம வதக்கிட்ட பிறகு ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ புதினாவும் மல்லியும் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். பூண்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராமும் இஞ்சி நூறு கிராமும் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு தக்காளி நானூறு கிராம் எடுத்து அதையும் வதக்கிக்கலாம். தக்காளி எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு தான் வெங்காயமும் நம்ம நானூறு கிராம் தான் எடுத்துருக்கோம். ரெண்டுமே எப்பயுமே ஈக்குவல் அளவாக தான் எடுக்கணும். இப்போ தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போது இரநூறு எம்எல் தயிர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். தயிர் சேர்த்து நம்ம வதக்கின பிறகு நம்மளுக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு ஒரு கிலோவுக்கு எட்நூறு எம்எல் தண்ணி எடுத்து நான் ஊற்றிக்கிறேன். எட்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரணும்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடி விட்டு நம்ம தண்ணியை வந்துட்டு நல்லா கொதிச்சு வர அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா நம்மளுக்கு கொதிச்சிருச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்த பிறகு இதில் நம்ம சிக்கன் வந்து ஒன்றே கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒரு கிலோவும் போட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா ஒரு கால் கிலோ அரை கிலோ சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் சேர்த்த பிறகு அடுப்பை வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்லோவாக வச்சுருங்க, சிம்மில் வச்சுருங்க. சிம்லேயே அது வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே அது வேகட்டும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த பக்கம் நம்மளுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி காய வச்சுருந்தோம்ல, அது நல்லா வந்துட்டு காஞ்சிருச்சு. ஊற வச்ச ரைஸை வந்துட்டு இருத்து நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்மளுக்கு வந்துட்டு கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். சிக்கன் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு அதுலேயும் ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். இதை சிம்மில் வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் த ரைஸுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ரைஸ் போட்ட பிறகு உப்பு வந்து நம்மளுக்கு ஒரு பிஞ்சு வந்து தூக்கலாக தெரியணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியில் வந்துட்டு நம்ம ரைஸு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். லைட்டாக வந்துட்டு நம்ம கிண்டி விடணும். ரொம்பவும் ப்ரெஷர் கொடுத்து கிண்டினா ரைஸ்லாம் வந்துட்டு உடஞ்சிரும். லைட்டாக மட்டும் கிண்டி எடுத்துகிட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் தான். அரிசி பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு வெந்த உடனே நம்ம எடுத்து இருத்துடலாம். இப்போ அரிசி வந்துட்டு வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடித்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வடிக்கிற தண்ணியை வந்து கீழே கொட்டாமல் அப்படியே வச்சுக்கோங்க, நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ அரிசியெல்லாம் வடித்தாச்சு. இந்த வடித்த அரிசியை வந்துட்டு நம்ம சிக்கன் தண்ணியோட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சிக்கன் கிரேவியோட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ரைஸை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம் ரைஸை. இப்போ வந்துட்டு தண்ணி நம்மளுக்கு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம வடித்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை வந்து இது மேலே ஊற்றி நம்ம லெவல் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம தம் தான் போட போகிறோம். சிக்கனும் ரைஸும் இன்னும் ஐம்பது சதவீதம் தம்லேயே வேகும் நம்மளுக்கு. எவ்வளோ தண்ணி வேணுமோ இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்மளுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம ஊற்றி விட்டு லெவல் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு மேலே வெயிட் வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம தம் போட்டுடலாம். ஒரு கால் மணி நேரம் தம்லேயே இது வேகட்டும்.
இந்த மாதிரி தம் போட்டு வேக வச்சிடலாம். இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே நம்மளுக்கு நெய் தேவைன்னா ஊற்றிக்கலாம். லைட்டாக நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மெதுவாக எடுத்து மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான், சிக்கன் பிரியாணி அருமையாக நம்மளுக்கு வந்துட்டு வந்திருக்குது. முட்டையும் வந்துட்டு பாயில் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சிக்கன் பிரியாணி ரெடி. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம். நம்ம அரிசி வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா நான் ரைத்தா வச்சுருந்தேன். ஆனியன் ரைத்தாவும் பாயில் பண்ண எக்கும் தான் வந்துட்டு இதுக்கு சைடிஷாக வச்சுருந்தேன். டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.